என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா எப்படி தெரியுது மேடத்துக்கு?
தோட்டத்துக்குள்ள நின்னுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
சுண்டைக்காய் எடுத்துட்டு இருக்கேன். இங்க பாத்தீங்களா, இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. ரத்த சோகை கூட குணப்படுத்துமாமா சுண்டைக்காய். சுண்டைக்காய் தானே, நீ வெறும் சரி சுண்டைக்காவா அப்படிம்பாங்க. ஆனா இது பெரிய விஷயம்தான். இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. செடியில எவ்வளோ காய் இருந்தாலும் சரி, இந்த சாலு பாப்பா பொறிக்கவே மாட்டான். நான் பொறிச்சு கொண்டு போய் கிச்சன்ல வச்சா மட்டும் எடுத்து அப்படியே சமைப்பாங்க. அப்புறம் நான் ஏதாவது செய்யறதுக்கு வெளியே வந்தா மட்டும் செல்ல எடுத்துட்டு வந்துடுவான், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு. அதுக்கு மட்டும்தான் ஆகும், ஐடியா இருக்காது.
இன்னைக்கு பொரிக்கிறது மட்டும் இல்ல, அவங்க தான் இன்னைக்கு சுண்டக்காய் குழம்பு வைக்க போறாங்க.
ஆமா ஆமா, நான் தான் செய்வேன். பார்த்துட்டு ஆளப்பாரு.
அப்படியாவது உட்காந்துக்கலாம் தான்.
அப்படியெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பொரிச்சு கொண்டு போய் வைப்பேன், நீ தான் சமைக்கணும். நான் இன்னைக்கு சமைக்கிறதா ஐடியா இல்லை. எல்லாம் சுண்டக்காய் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.